இந்த பாருங்க, தனித்து விஜய் போனார்னா என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் தொங்கு சட்டசபை வந்துடும், யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காது. அப்போவும் விஜய் கட்சி தான் முதல் கட்சியாக இருக்கும். May not get 118, 118 கிடைக்கணும் இல்லையா, அது கிடைக்காம போகலாம். ஆனால் 100க்கு மேலே அவங்க தான் வாங்கியிருப்பாங்க, மற்றவங்களாம் 40, 30, 50ன்னு தான் இருப்பாங்க. ஸோ அப்போவும் அவர் தான் கிங்காக இருப்பார், இல்லை கிங் மேக்கராக இருப்பார். அதனால் it's all depends upon the emerging situation. அடுத்த 2 வாரத்தில் முடிஞ்சிருங்க எல்லாம். ஆனால் என்னுடைய நோட் ஆஃப் காஷன் என்னென்னா, திரு விஜய் அவர்களுக்கு கூடா நட்பு வேண்டாம், கூட்டணி வேணுன்ற நிர்பந்தம் உங்களுக்கு தேவையில்லை. கூட்டணி வந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியுன்றதெல்லாம் பழைய கால கதை, பழங்கதை. என்ன சொல்லப்போனால் இந்த 2026க்கு பிறகு பல பேர் போட்டியே கட்ட வேண்டியதாக இருக்கும். இந்த கூட்டணிங்க நாங்கள் வந்தால் தான் நீங்கள் ஜெயிப்பீங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்கல்ல, இவர் தனியாகவே வந்து ஜெயிச்சார்னா விஜய், இவங்கெல்லாம் இரலவெண்ட் ஆகிடுவாங்க. இந்த 20-30 கட்சிகள் பேரம் பேசி நோட்டு எல்லாம் வாங்கினுக்கிறாங்கல்ல, எல்லாமே இரலவெண்ட் ஆகிடுவாங்க. மற்ற கட்சிகளும் முழிச்சிக்கும், திமுக அதிமுக ஓ தனியாக நின்னா கூட நல்லது தான் போல இருக்குன்னு. அப்போ இவங்க தான் சிக்கலில் மாட்டுவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து இப்போ உறுதியாக நம்ம எதையும் சொல்ல முடியாதுங்க. கூட்டணிகள்லாம் 2 வாரத்தில் முடிஞ்சிடும். அநேகமாக மார்ச் டு ஏப்ரல் அந்த இதில் வந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம். அதுக்கப்புறம் அநேகமாக இப்போ எனக்கு கிடைக்கிற தகவல் என்னென்னா, இவர் பழைய மாதிரிலாம் வந்து இவருக்கு நிறைய தடங்கள்லாம் போடுறதால எல்லா மாவட்டமும் எல்லா தொகுதியும் போவாரான்னு தெரியல. ஒரு 3-4 ஜெயலலிதா பண்ணாங்க தெரியுங்களா, ஒரு வாட்டி ஒரு 3-4 முக்கிய நகரங்களில் மட்டும் பேசிட்டு மற்றபடி மற்ற அவர் இல்லாத டீமை இறக்கி விட்டு எல்லா மாவட்டத்துக்கும் போங்கன்னு.